ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு ஹோல்டர், angle holder ஃபிட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வீட்டுக்கு உள்ளே, அதாவது கோலுக்குள்ளே angle holder எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். 6 நம்பர் ஃபிட்டில் ஹோல்ஸ் போடுங்க. ஹோல்ஸ் போட்டு 6 நம்பர் ஃபிஷர் போடுங்க.
ஓ, அதான் நான் அதை பிரேக் பண்ணிவிட்டு.
ஃபிஷர் போட்டு அதுக்கப்புறமா வட்டக்கட்டை ரவுண்ட் பிளக் அதெல்லாம் போட்டு வயரை இன்செர்ட் பண்ணி செட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு கையால் இதை பிடிச்சி போட்டு கொண்டிருந்து அப்படி செய்யக்குள்ள ரொம்ப இதாக இருக்கும், சிரமமாக இருக்கும். மற்றது ஆடும் video வும் சரியான கிளியர் இருக்காது, video ஆடுமாங்க இங்கே. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், subscribe பண்ணுங்கள். பண்ணாதவங்க ஃபுல்லாக electrical video ஃபுல்லாகவே உங்களுக்காக எப்போதும் வந்து கொண்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த video எல்லாமே உங்களுக்காகவே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஹோல்டர், angle holder, இதில் உள்ள உள்ளுக்குள்ள பகுதி தான் இப்படி இருக்கும். இது இங்கே ஸ்ரீலங்கான்ற இதுதான் இப்படி தான் வரும். இது வந்து பலிக்கிரம் என்ற கம்பெனி வந்து angle holder நல்ல உறுதியான கம்பெனி, பிரச்சனை இல்லை, வாங்கி போடலாம், பிரச்சனை இல்லை. அது எல்லாமே அந்த அந்த வட்டக்கட்டையிலேருந்து அந்த ஹோல்டர்லேருந்து எல்லாமே பொலிக்கிரம்ன்ற தான். 100% நல்ல இதானது, பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி இருக்குது வேலை? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Bye, thank you so much. Support பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.